உலகத் தமிழர்களுக்கு வணக்கம். நான் வெங்கி ரத்தினம். திருவிடந்தை பாமக மாநாடு அப்படிங்கிறது வெற்றிகரமாக நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த மாநாட்டை நடத்தினது பாமகவா இருந்தாலும் முழுக்க முழுக்க இந்த மாநாட்டை நடத்தி காட்டியது திமுக தான் அப்படிங்கிற செய்திகள் தொடர்ச்சியாக இப்போ நமக்கு கிடைச்சிருக்கு. இந்த மாநாடு அப்படிங்கிறது திமுகவோட முழு ஆதரவோட தான் நடந்திருக்கு. இதோடைய காரணம் என்ன அப்படின்னா, பாமக திமுக கூட்டணியில் நுழைய இருக்கு. திருமாவளவன் பாமக இருக்கிற இடத்துல இருக்க மாட்டாரு, நீங்க எப்படி பாமக வந்து திமுக கூட்டணியில் இருக்குன்னு சொல்லலாம்? விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான் வந்து திமுகவுக்கு ஒரு நம்பகத்தன்மையுடைய கூட்டணி கட்சியா இருந்திருக்கு. திருமாவளவன் கிட்டத்தட்ட திமுக கொத்தடிமையா மாதிரியே இருந்திருக்காரு. அப்படி இருக்கிற சூழல்ல இது எப்படி சாத்தியம் அப்படின்னு நீங்க கேட்கலாம். திருமாவளவனை வெளியேற்றக்கூடிய அளவுக்கு துணிச்சல் திமுகவுக்கு எங்கேருந்து வந்துச்சு? பாட்டாளி மக்கள் கட்சியோட மாநாட்டுக்கு திமுக எப்படி உதவி செஞ்சது? பாமக திமுக கூட்டணி அமைய போது திருமாவளவனோட நிலை என்ன? இது எல்லாத்தையுமே நம்ம டீட்டெயில்டாக பார்த்துருவோம். அதுக்கு முன்னாடி இன்னைக்கு தமிழக எதிர்க்கட்சி தலைவர், முன்னாள் முதலமைச்சர், அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்களோட பிறந்த நாள் இன்றைய தினம். அவருக்கு நாம வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம். என்ன நீங்க பயங்கரமா அதிமுகவுக்கு முட்டு கொடுக்குறீங்க, எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு முட்டு கொடுக்குறீங்க அப்படின்னு நீங்க கேட்கலாம். உண்மையிலேயே தமிழ்நாட்டில் நடக்கக்கூடியது கேடுகட்ட திராவிட மாடல் ஆட்சி அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே புரியும். இதை விட கேவலமான ஒரு ஆட்சி அப்படிங்கிறது தமிழக வரலாற்றிலேயே இருந்திருக்கா அப்படின்னு யோசிச்சு பார்த்தா கூட தெரியாது. இப்போ இந்த ஆட்சியை அப்புறப்படுத்தணும் அப்படின்னா இந்த திமுகவை யாரால் வீழ்த்த முடியும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கணும். ஏன்னா தேவையில்லாமல் சில பேர் வந்து நினைக்கலாம், விஜய் வந்து ஜெயிச்சிருவார், சீமான் வந்து ஜெயிச்சிருவார் அப்படின்னு. அதற்கெல்லாம் சாத்தியமே இல்லை அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். அவர்கள் இப்போ சீமானவர்களோட நாம் தமிழர் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 8% வாக்கு வங்கி இருக்கு. கடுமையாக பகீரத பிரயத்தனம் பண்ணாலும் 8ங்கிறது அதிகபட்சமாக 10 நோக்கி போகுமே தவிர அது வெற்றி வாய்ப்பு அப்படிங்கிறது மாறக்கூடிய கள சூழல் இருக்கான்னு பார்த்தா இல்லை. விஜயோட ஒரே பலம் என்ன, அவரோட பலம் என்னன்னு யாருக்குமே தெரியாது. என்னோட கணிப்புல ஓரளவுக்கு நாம் பார்த்த வகையில், விசாரித்த வகையில் விஜய் அவர்களோட வாக்கு சதவீதம் அப்படிங்கிறது 6 முதல் 8 அப்படின்னு தான் இருக்கும். அதனால அவராலும் வீழ்த்த முடியுமா அப்படின்னு பார்த்தா முடியாது. அப்ப இப்படி பிரிஞ்சு கிடக்கிறதால திமுக ரொம்ப கொக்கரிச்சுக்கிட்டு இருக்காங்க இல்லையா? அதற்காக ஒரு சமயோஜிதமா செயல்பட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு கூட்டணி அப்படிங்கிறத உருவாக்கி இருக்காரு. இந்த கூட்டணிக்கு விஜய் உள்ளிட்டவர்கள் வரப்போறாங்க. அது சார்ந்த ஆதாரத்தோட தகவலோட நாம பேசுவோம். அதுக்கு முன்னாடி அது சார்ந்து நாம யூகத்தின் அடிப்படையில் பேச வேண்டாம். இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அப்படின்னு நாம பேச வந்தாலே எல்லாருமே அவரை எதிராளியா நினைக்கக்கூடியவர்கள், அரசியல் எதிரிகள் எல்லாம் சொல்லக்கூடிய வார்த்தை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் ஊர்ந்து போனார். ஆமாம், இதுல என்ன தப்பு இருக்கு?
அதாவது ஒருத்தவங்களோட காலை வாரணும்னா காலை பிடிச்சி தான் ஆகணும். அதை முதல்ல நாம் புரிஞ்சுக்கணும். அவர் எப்படி போனாருன்னு இல்லை, அவரோட ஆட்சி எந்த அளவுக்கு ஒரு சிறந்த ஆட்சியாக இருந்தது அப்படிங்கிறத நம்ம 4 வருட திமுக ஆட்சியோட ஒப்பிட்டு பார்த்தாலே தெரியும். இப்படியெல்லாம் எடப்பாடி பழனிசாமி அவர்களோட ஆட்சியில் நடக்கவே இல்லை அப்படின்னு. அதாவது இப்போ தமிழில் வந்து வணிக நிறுவனங்களோட பதாகைகள் இருக்கணும் அப்படிங்கிறாங்க. ஆனால் அவர்களோட குடும்பம் நடத்தக்கூடிய நிறுவனங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரெட் ஜெயண்ட் இப்படி தான் இருக்கும், சிகப்பு பூதம். இதை அப்படியே மாற்றிடுவாங்களா? மாற்ற மாட்டாங்க. அது மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா பிள்ளைங்களும் ஸ்டாலினை அப்பான்னு கூப்பிடுறாங்க. ஆனால் அவரோட மகன் மட்டும் தலைவரேன்னு கூப்பிடணும். இந்த மாதிரியான படுகேவலங்கள் அப்படிங்கிறதெல்லாம் நடக்குது. அது மாதிரி திரைத்துறையை கட்டுப்பாட்டில் எடுத்துக்கிட்டது, ஊடகத்துறையை அறம் பேச விடாமல் புறம் பேசுறதுக்குன்னே ஒரு ஊடகத்துறையை வளர்க்கறது, 200 ரூபா கொத்தடிமைகளை வளர்க்கறது, யூடியூப்ல பல சேனல்களுக்கு சில்லறையை கொடுத்து விட்டு அவனுங்களை கத்த வைக்கிறது, இந்த மாதிரி வெறும் விளம்பரம் அப்படிங்கிறது மட்டும்தான் இங்கே நடக்குது. எடப்பாடி பழனிசாமி அவர்களோட ஆட்சியில் தூத்துக்குடி துப்பாக்கி சூடு நடந்தது, இது மாதிரி பிரச்சனைகள்லாம் இருந்துச்சு. ஆனால் 20 வருடங்களை கடந்து இப்படி ஒரு கேடுகட்ட கள்ளசாராய சாவுகள் நடந்துச்சா? எங்கேயுமே இல்லை. சட்டம் ஒழுங்கு எவ்வளோ சிறப்பாக இருந்துச்சு? நிச்சயமாக சிறப்பாக இருந்துச்சு. அது மாதிரி 11 மருத்துவக் கல்லூரிகள் தமிழகத்துக்கு கொண்டு வரப்பட்டுச்சு. குடிமராமத்து பணிகள் மூலமாக நிலத்தடி நீர் அப்படிங்கிறது காப்பாற்றப்பட்டுச்சு. 7.5% இடஒதுக்கீடு அப்படிங்கிறது அரசு பள்ளி மாணவர்களுக்கு மருத்துவ கலந்தாய்வில் கொடுக்கப்பட்டுச்சு. இப்படி பிரயோஜனமாக அவர் செய்த சாதனைகள் அப்படின்னு நாம் சொல்லிக்கிட்டே போகலாம். மறுபக்கம் திமுக எந்த பிரயோஜனமும் இல்லை. 4 லட்சம் கோடி 4 ஆண்டுல கடன் வாங்கி வச்சு நல்லா வாக்கரிசி போட்டு சாப்பிட்டுக்கிட்டது மட்டும்தான் சாதனை. இப்படிப்பட்ட ஒரு கேடுகட்ட ஆட்சியை வீழ்த்தணும் அப்படின்னா நிச்சயமா திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களால் தான் முடியும். அதனால அவருக்கு நாம பிறந்த நாள் வாழ்த்துக்களை முதல்ல சொல்லிக்கிட்டு வீடியோக்குள்ள போவோம். திருவிடந்தை பகுதியில் சித்திரை முழு நிலவு மாநாடு பல ஆண்டுகளுக்கு பிறகு நடந்திருக்கு. இந்த மாநாட்டுக்கு அனுமதி கொடுக்கப்பட்டது அப்படிங்கிறதே பல பேருக்கு ஒரு ஆச்சரியத்தை கொடுத்தது. என்னடா வழக்கமாக பாமக மாநாடுனா திமுக அனுமதி கொடுக்க மாட்டாங்களே, எப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணி அப்படிங்கிறது தான், வேற ஒன்றுமே கிடையாது. பாட்டாளி மக்கள் கட்சியை ஏன் திமுக கூட்டணிக்குள்ள கொண்டு வரணும்? வட மாவட்டங்களில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட ஓட்டு தான் இருக்கே, அப்புறம் எதுக்கு பாமக அப்படின்னு நீங்க கேட்கலாம். அதாவது வட மாவட்ட வாக்கு வங்கி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமா விடுதலை சிறுத்தைகள் கட்சியை விட பாட்டாளி மக்கள் கட்சிக்கு தான் அதிகமாக இருக்கு. மற்றபடி இப்போ திமுகவுக்கு வாக்கு வங்கி உள்ள கட்சிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதுவும் இல்லை. கம்யூனிஸ்ட் தோழர்களுக்கெல்லாம் பெருசாக வாக்கு வங்கி இல்லை, காங்கிரஸ் அப்படிங்கிறதுக்கும் வாக்கு வங்கி அப்படிங்கிறது இல்லை. ஓரளவுக்கு ஓட்டு வச்சிருக்கிற கட்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா விடுதலை சிறுத்தைகள் அப்படிங்கிறத மட்டும்தான் நாம சொல்ல முடியும். இப்போ விடுதலை சிறுத்தை கட்சி திமுக கூட்டணியில இருந்து அதிமுக அணிக்கு பாமக போயிடுச்சு அப்படின்னா விடுதலை சிறுத்தையை விட அதிக ஓட்டு வச்சிருக்கிற பாமக எதிர் முகாமுக்கு போனால் நிச்சயமா திமுகவுக்கு வட மாவட்டத்திலும் தோல்வி.
ஏற்கனவே கொங்கு மண்டலம் அப்படிங்கிறது மொத்தமாக அதிமுக வெல்ல போகுது, அதற்கான முழு வேலைகள் அப்படிங்கிறது நடந்துருச்சு. கொங்கு மண்டலத்தில் மொத்த தொகுதிகளையும் அதிமுக வெல்ல போகுது. திரு SP Velumani அவர்கள் அதற்கான பணிகளை கிட்டத்தட்ட முடிச்சிட்டார் அப்படின்னு தான் நம்மளால பார்க்க முடியுது. அதை நான் தனி வீடியோவாக உங்களுக்கு தரேன். இப்போ தென் மாவட்டங்களில் எடுத்துக்கிட்டிங்கன்னா சில அதிருப்திகள், இந்த தேவர் சமூக முக்குலத்தோர் சமூக வாக்கு வங்கி அப்படிங்கிறது எப்பவுமே அதிமுகவை சேரும். அதில் சில பல அதிருப்திகள் இருக்குது, அதனால நாம் ஜெயிச்சிடலாம் அப்படின்னு திமுக நினைக்குது. மறுபக்கம் வட மாவட்டத்தை நாம் எடுத்துட்டோம் அப்படின்னாலே ஜெயிச்சிடலாம் அப்படின்னு தப்பு கணக்கும் போடுறாங்க. அது மாதிரி டெல்டாவில் வைத்தியலிங்கம் உள்ளிட்டவர்களோட அதிருப்தியால் அதிமுகவுக்கு பின்னடைவு இருக்கும் அப்படின்னும் திமுக கணக்கு போடுது. இப்போ வட மாவட்டத்தில் நாம் பாமகவை கூட்டணிக்குள்ளே கொண்டாந்துடணும். விடுதலை சிறுத்தைகள் வெளியேறுமே, போனால் போயிட்டு போகுது அப்படிங்கிற முடிவில் திமுக இருக்கு. என்ன காரணம் அப்படின்னா, விடுதலை சிறுத்தைகள் கட்சி வெளியவே போனாலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட தொண்டர்கள் bjp கூட்டணிக்கு வாக்களிக்க மாட்டாங்க. நாம துரத்தி விட்டா அவங்களுக்கு போக்கிடம் கிடையாது. அப்ப நமக்கு தான் அவங்க வாக்களிப்பாங்க, கூட்டணியில் இல்லைனாலும். திருமாவளவனையும் பேசி சரி பண்ணிடலாம், வெளியிலிருந்து ஆதரவுன்னு கடைசி நேரத்தில் அறிக்கை விட்டு போயிடுவார். அதாவது பாசிச சனாதன சக்திகளை வீழ்த்தணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் திமுக கூட்டணிக்கு வெளியிலிருந்து ஆதரவு கொடுக்குறோம்னு சொன்னாலும் சொல்லுவார் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மையில் இருக்காங்க. ஆனால் கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தை கட்சி தொண்டர்கள் இதை ரசிக்கவே இல்லை. திருமாவளவன் கிட்டத்தட்ட அரசியல் அனாதையாக்கப்படுறார் அப்படிங்கிறத அவர்கள் உணர்ந்திருக்காங்க. இது திருமாவளவனுக்கும் தெரியும். அதனாலதான் கடுமையான அதிருப்தியில இருக்காரு. நாங்கள் திமுக கூட்டணியில இருக்கோம், நாங்கள் திமுக கூட்டணியில இருக்கோம், எங்க கூட்டணி வலுவாயிருக்கு அப்படின்னு வாரத்துக்கு ஒரு அறிக்கை அப்படிங்கிறத கொடுத்து தான் பார்த்தாரு. ஆனா விதி வலியது அப்படிங்கிற கதையா இப்ப பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணிக்குள்ள வராங்க. விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட ஓட்டு எதிரணிக்கு போகாது, பாமக ஓட்டை நாம கொண்டாந்துட்டா வட மாவட்டத்தில் ஜெயிச்சிடலாம் அப்படின்னு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு 20 சீட்டுகள் வரை திமுக அணியில் பேசப்பட்டதா தகவல்கள், நம்பகரமான தகவல்கள் அப்படிங்கிறது வருது. நாம சும்மா யூகத்தின் அடிப்படையில் அடிச்சு விட்டுட்டு போற ஆள் கிடையாது. 20 சீட்டுகள் பேசி முடிக்கப்பட்டதாகவும் அதற்காகத்தான் இந்த மாநாடு நடத்துறதுக்கு திமுகவே முன்னின்று செலவு செஞ்சுது அப்படிங்கிற தகவல்களும் இப்ப வெளியே வருது. இப்ப திமுக கூட்டணியில பாமக போயிட்டா அதிமுக கூட்டணியோட பலம் குறையுமா அப்படின்னு நீங்க கேட்கலாம். இல்லை, அதற்காகத்தான் விஜய் அவர்களை கூட்டணிக்குள்ள வரக்கூடிய வேலைகள், சீமானவர்களை கூட்டணிக்குள்ள வரக்கூடிய வேலைகள் அப்படிங்கிறதும் நடந்துகிட்டு இருக்கு. அது முடிவான பிறகு சார்ந்து நாம பேசுவோம். பாமக கூட்டணி அப்படிங்கிறது கிட்டத்தட்ட முடிவாயிடுச்சு அப்படிங்கிறதால தான் அதை நம்ம பேசுறோம். இந்த பகுதியில் பெரிய அளவில் டெவலப்மெண்ட் இல்லை, பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது சாதகமாக போயிட்டு இருக்கு. அடுத்தடுத்த டெவலப்மெண்ட் வந்தால் கண்டிப்பாக நிச்சயமாக உங்ககிட்ட அதை நான் பகிர்ந்துக்க போகிறேன். இப்போ திருமாவளவனோட நிலை அப்படிங்கிறது தான் உண்மையிலேயே பரிதாபத்திற்குரிய ஒரு நிலை. ஏன்னா இப்போ அவரால் வந்து சீமானவர்களோட போய் சேரவும் முடியாது, விஜயோட போய் சேரவும் முடியாது, அதிமுக கூட்டணியில் bjp இருக்கிறதால அவரால் வரவும் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இருதலை கொல்லி எறும்பா, கிட்டத்தட்ட ஒரு அரசியல் அனாதையா திருமாவளவன் நிற்கிறாரு. ஒரு 3 மாத காலகட்டத்திற்கு முன்னாடி கூட பார்த்தீங்கன்னா திருமாவளவனுக்கு பல வாய்ப்புகள் இருந்தது. அதிமுக அணிக்கு வந்திருக்கலாம், bjp அப்ப இல்லை, திமுக அணியிலேயே முட்டு கொடுக்காம மிரட்டி கிரட்டி அவர்கள் நான் அங்கிட்டு போவேன்னு சொல்லி பேசி முடிச்சிருந்திருக்கலாம், இல்லை பேரம் பேசி முடிச்சிருந்திருக்கலாம். அப்படியெல்லாம் எதுவும் செய்யாம நான் முழு நேர கொத்தடிமை, திமுகவுக்கு அடிமை சேவகம் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவாலய தலித் பிரிவு அப்படிங்கிற மாதிரி தன்னோட கட்சியை கொண்டு போனதால தான் திருமாவளவன் இன்னைக்கு தெருவுக்கு வந்திருக்கார் அப்படிங்கிறது மட்டும் நம்மளால ரொம்ப தெளிவாகவே பார்க்க முடியுது. இது அரசியல், இங்கே வலியது தான் பிழைக்கும். இன்னும் அடுத்தடுத்த கூட்டணி காட்சிகள் அப்படிங்கிறது நாளுக்கு நாள் மாறிக்கிட்டே இருக்கும். தொடர்ந்து பேசுவோம், எந்த கூட்டணியில் என்ன நடக்குது அப்படின்னு தொடர்ந்து பேசுவோம்.